வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம்.
இன்றைய சிந்தனை தலைப்பு கழிவு நீக்கம் என்பதுதான். இப்பொழுது நாம் சிகிச்சை என்று ஒரு வார்த்தையால் சொல்லிக்கொண்டு இருக்கிறோம். கழிவு நீக்கம் அப்படி என்றால் கழிவு தேக்கம் என்று ஒன்று இருக்கிறது. அப்ப எது கழிவாக மாறுகிறது? இந்த உடல், இந்த உடலுக்குள்ளாக உயிர், அதன் படர்க்கை நிலையாகிய மனம், இதுதான் ஒரு மனிதனுடைய உடல். இப்போ இந்த உயிர் உடல் இணைப்பில் இந்த இணைப்பு எப்பொழுது இணைந்திருக்கிறது என்று சொன்னால், ஐந்து பஞ்சபூதங்களும் ஒரு குறிப்பிட்ட அளவில் இணைந்து இயங்கும் போதுதான் இந்த உடல் உயிர் இணைப்பு இருக்கிறது என்பதை நாம் பல்வேறு கட்டங்களில் பார்த்திருக்கிறோம். இப்பொழுது இந்த பஞ்சபூதங்களில் நிலம், நீர், நெருப்பு, காற்று இவைகள் அளவில் குறையும் போது அந்த குறிப்பிட்ட இணைப்பு சதவிகிதம் நிறைவு செய்யப்பட வேண்டும் என்பதற்காக இந்த பிரபஞ்சம் முழுவதும் இருக்கக்கூடிய பஞ்சபூதங்களை கொண்டு அதை நாம் சமன் செய்கிறோம், நிறைவு செய்கிறோம். அதில் மனிதன் தன் மனதை கொண்டு முயற்சி செய்து நிறைவு செய்ய வேண்டிய பஞ்சபூதங்கள் நிலம், நீர் இரண்டும். இதைத்தான் பசி, தாகம் என்று சொல்லுகிறோம். மற்ற நெருப்பு, காற்று இவையெல்லாம் அட்டானமஸ் நர்வஸ் சிஸ்டம் என்ற அடிப்படையில் தானாக இந்த பிரபஞ்சத்திலிருந்து எடுத்துக்கொள்கிறது. இப்பொழுது இதில் அங்கு உணவு நீர் என்பது உடலுக்குள்ளாக செல்லும்போது அது அதில் இருக்கக்கூடிய தேவையான ஆற்றலை எடுத்துக்கொண்டு அந்த கழிவுகள் உடலிலிருந்து வெளியேற வேண்டும். இப்போ இதுதான் இந்த உடல் உள் உறுப்புகளின் இயக்கம் என்று சொல்கிறோம். இந்த உள்ளே உடல் உறுப்புகள் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்று சொல்கிறோமே, அவை என்ன செய்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால், இந்த நிலம், நீர், நெருப்பு, காற்று என்ற பஞ்சபூதங்கள் உடலுக்குள்ளாக நுழையும் போது அது அதில் உள்ள ஆற்றல் மட்டும் கிரகிக்கப்பட்டு அந்த கழிவுகளை வெளியே தள்ளுவதற்கான ஒரு வேலைதான் இத்தனை உறுப்புகளும் செய்து கொண்டிருக்கு. அதில் குறிப்பாக அதிகமான வேலை எது என்று சொன்னால், இந்த நிலமென்ற பூதத்தின் அடிப்படையில் நாம் உண்ணுகிற உணவு அது செரிக்கப்பட்டு அதனுடைய கழிவுகள் வெளியேற்றப்பட வேண்டும். இப்ப இந்த கழிவு தேக்கத்திலேயே அதிகமான கழிவு தேக்கம் என்பது எங்கு நடைபெறுகிறது என்று சொன்னால், இந்த ஐந்தாவது பூதமாகிய நிலம் என்பதில் தான் அதிகமாக தேக்கம் அடைகிறது. ஏன் என்று சொன்னால், அந்த உணவில் தான் மனிதன் மிகவும் இயற்கைக்கு முரணான அடிப்படையில் உணவை எடுத்துக்கொள்கிறான், அளவு முறை மீறுகிறான், முறை மாறி உண்ணுகிறான், தேவைக்கு அதிகமாக எடுத்துக்கொள்கிறான். நமது உடல் உள் உறுப்புகளின் அதனுடைய இயக்கத்தன்மைக்கு தக்கவாறு எடுத்துக்கொள்ளாமல் அதற்கு அதிக பாரம் கொடுக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்கிறான். இப்போ இந்த கழிவுகளின் தேக்கம் என்பதே அங்குதான் தொடங்குகிறது. அப்ப பொதுவாக சொல்லுவார்கள், நோய்களுக்கெல்லாம் மூலம் என்பது அஜீரணம் என்று சொல்வார்கள். ஆக இப்பொழுது இந்த கழிவுகள் என்பது உள்ளே தேங்கும் போது அதை ஃபாரின் பார்ட்டிக்கிள் என்று சொல்வார்கள். இந்த உடல் இந்த உடலுக்கு சம்பந்தம் இல்லாத எந்த ஒரு பொருள் உடலில் வந்து தேங்கினாலும் அது ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு அடுத்து அது அந்த உடலை விட்டு வெளியேற்றப்படுவதற்கான முயற்சியை இந்த உடல் ஆற்றலே அதற்கு முயற்சி செய்யும்.
அப்ப இந்த உடல் தனக்கு தேவையில்லாத எந்த ஒரு பொருளையும் உடலுக்குள்ளாக வைத்துக் கொள்ளாது, அதுவே நீக்கிவிடும். நாம் எந்த முயற்சியும் அதற்கு செய்ய வேண்டியதே இல்லை. வள்ளுவர் சொல்வது போல அருந்தியது அற்றது போற்றி உணின் என்று சொல்லுகிறார். இந்த இடத்தில் இந்த தத்துவத்திற்கு, இன்றைய சிந்தனைக்கு முழுமையான விளக்கத்தை அங்கே வள்ளுவம் சொல்லுகிறது. அருந்தியது அற்றது போற்றி உணின். ஏற்கனவே உடலுக்குள்ளாக சென்ற ஒவ்வொரு பொருள்களும் கழிவாக முழுமையாக வெளியேற்றப்பட்ட பிறகு புதிய பொருள்களை உடலுக்குள்ளாக போடுங்கள். அப்படி போட்டால் மருந்து என்பதே தேவையில்லை என்று சொல்லிட்டார். மருந்து என்பது என்ன என்று சொன்னால் மருவிய உந்து. என்ன என்று சொன்னால் இந்த உடல் அந்த கழிவுகளை தானாக வெளியேற்றுவதற்கான முயற்சி செய்யும் போது அங்கு நாம் என்ன செய்கிறோம், மேலும் மேலும் புதிதாக அந்த உணவை எடுத்துக்கொண்டே இருக்கும்போது இந்த ஆற்றல் முழுவதும் செரிமானம் என்பதற்கே செலவாகி விடுகிறது. அது மட்டுமல்ல, இந்த உயிராற்றலை புலன் வழியாக பல்வேறு வகையில் செலவு செய்து கொண்டே இருக்கக்கூடிய மனிதன். அப்ப என்ன ஆகிறது, இந்த கழிவுகளை வெளியேற்றுவதற்கான ஆற்றல் அங்கு பற்றாக்குறையாக மாறிவிடுகிறது. அப்பொழுதுதான் அந்த உந்து ஆற்றலுக்கு பதிலாக மருவிய உந்து என்று வெளியிலிருந்து ஒரு ஆற்றலை கொடுத்து அதை வெளியேற்ற வேண்டிய ஒன்றாக மாறுகிறது. அப்ப மருத்துவம் என்பது கூட இந்த கழிவுகளை வெளியேற்றக்கூடிய ஒரு செய்கையாகத்தான் இருந்திருக்கிறது. இது எப்போ அப்படின்னா, நம் காலத்தால் நம் நாட்டில் இருந்த அந்த இயற்கை சார்ந்த மருத்துவங்கள் அனைத்தும் இந்த கழிவுகளை வெளியேற்றுவதற்கான ஆற்றலை கொடுக்கக்கூடியதாகத்தான் அமைந்தது. ஆற்றலை கொடுத்து அந்த ஆற்றல் அந்த கழிவுகளை வெளியேற்றக்கூடிய ஒரு நிலை. அதனால்தான் நமது சித்த மருத்துவம், ஆயுர்வேத மருத்துவம், ஹோமியோபதி மருத்துவம், அதே போல இயற்கை மருத்துவம், இது போன்ற எந்த மருத்துவமாக இருந்தாலும் சரி, அதில் மருத்துவம் செய்யும் பொழுது உடலிலிருந்து பல்வேறு வகையில் கழிவுகள் வெளியேறக்கூடிய ஒரு ப்ராசஸ் அங்கு நடக்கும்.
அப்ப அதுதான் முறையான சிகிச்சை என்று சொல்கிறோம். அப்ப இந்த அடிப்படையில் இந்த சிகிச்சையும் தேவையில்லை. எப்பொழுது நாம் அதில் அளவோடு முறையோடு இருந்தால் அந்த சிகிச்சையும் தேவை. ஆனால் இப்பொழுது இந்த அரிய தத்துவத்தை உணர்ந்திருக்கிறோமா என்று கேட்டால் இல்லை. அதை உணராமல் இந்த கழிவை வெளியேற்றுவதற்காக இந்த உடல் எடுக்கக்கூடிய முயற்சி இருக்கிறது அல்லவா, அந்த முயற்சி என்பது நமக்கு ஒரு அசௌகரியமான ஒரு சூழ்நிலையை கொடுக்கும். வலி என்பது வரும். அதே போல உடலை ஓய்வில் இருக்க சொல்லும். அப்ப இது என்ன இந்த உடலின் அறிவு என்று சொன்னால், இந்த கழிவுகளை வெளியேற்றும் பிராசஸ் நடக்கும் வரை நீ இந்த புலன் வழியாக உயிராற்றலை செலவு செய்வதை நிறுத்தி ஓய்வு எடுத்துக்கொள் என்று சொல்லும். அதே போல அந்த கழிவுகள் தேக்கம் அதிகமாக இருக்கும் பொழுது அதை முயற்சி செய்து வெளியேற்றும் பொழுது அங்கு வலி என்ற உணர்வு ஒன்று வரும். சாதாரணமாக கழிவுகள் வெளியேறும் போது வலி உணர்வு வருவதில்லை. அந்த கழிவுகள் தேக்கம் அதிகமாகி அந்த கழிவுகள் வரும்போதுதான் வலி என்ற உணர்வே வருகிறது. நாம் வலி என்ற உணர்வையே நோய் என்று ஆக்கிவிட்டோம். இப்போ அந்த உணர்வை வரும்பொழுது வலி மாத்திரைகளை கொண்டு அந்த வலியை நிறுத்துவதற்கான மருத்துவம் என்று இன்றைக்கு ஆங்கில மருத்துவம் வந்துவிட்டது. இந்த ஆங்கில மருத்துவத்தின் தொடக்கமே வலி மாத்திரைகள் தான். வலியை குறைக்க வேண்டும் என்பதுதான். அதாவது அதை கண்டுபிடித்த விஞ்ஞானி வலி அதிகமாக இருக்கும்போது வலியை சற்று குறைத்து விட்டு அதன் பிறகு கழிவை வெளியேற்றத்துக்குரிய வேலையை செய்ய வேண்டும் என்பதற்கான ஒரு முயற்சி செய்தார். அதில் தொடங்கிய அந்த மருத்துவம் இப்பொழுதெல்லாம் என்ன ஆகிவிட்டது என்று சொன்னால், உடலில் வலி என்று இருந்தாலும் சரி, கழிவு வெளியேற்றக்கூடிய அது காய்ச்சலாக இருந்தாலும் சளியாக இருந்தாலும் அது மலம் வெளியேறினாலும் எந்த ஒரு கழிவுகள் வெளியேறினாலும் இந்த வெளியேறுவதையே அசௌகரியம் என்று, அந்த வெளியேற்றத்தை நிறுத்தினால் சௌகரியம் என்று ஒரு தவறான புரிதலை செய்து கொண்டு இன்றைய விஞ்ஞான மருத்துவம் அந்த கழிவுகளை உள்ளேயே தேக்கக்கூடிய ஒன்றை செய்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் அந்த மருத்துவத்தில் நோய்கள் குணமாவதே இல்லை.
அந்த நோய்கள் முழுவதும் பராமரிக்கப்படுகிறது. எப்படி? உள்ளேயே கழிவுகளை தேக்கி வைத்து நமக்கு அசௌகரியம் இல்லாமல் காட்டுகிற ஒன்றைத்தான் செய்கிறது. அதனால் உள்ளே நோய்கள் வளர்ந்து கொண்டே இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்ப உண்மையான சிகிச்சை என்பது கழிவு நீக்கம். இப்ப கழிவை தேக்கக்கூடிய ஒரே ஒரு மருத்துவம் இந்த விஞ்ஞான மருத்துவம். அப்ப அந்த விஞ்ஞான மருத்துவம் என்ன செய்து கொண்டு இருக்கிறது மனிதனுக்கு என்று சொன்னால், பெரிய பெரிய நோய்களை அதுதான் உற்பத்தி செய்து கொண்டு இருக்கிறது. இதனால் தான் பெரிய பெரிய நோய்கள் வளர்ந்து கொண்டிருக்கிறது. அவ்வப்போது கழிவு வெளியேறும் போது அதை தாங்கிக் கொண்டு அந்த கழிவு வெளியேற்றத்துக்கு மனிதன் ஒத்துழைப்பு கொடுத்து கொண்டிருந்தால் இவ்வளவு பெரிய நோய்கள் வராது, இவ்வளவு பெரிய மருத்துவமனைகள் தேவையில்லை. ஆக எல்லாமே அமுக்கப்படக்கூடிய ஒன்றாக மாறி அதன் பின் அது இந்த உறுப்புகளை தேக்கத்தை வெட்டி எடுக்கக்கூடிய அளவுக்கு இந்த மருத்துவம் மாறிவிட்டது. ஆக இந்த விஞ்ஞான மருத்துவம் தவிர மற்ற மருத்துவங்கள் அனைத்துமே இந்த கழிவுகளை வெளியேற்றுவதற்கான ஒரு ஆற்றலை இந்த உடலுக்கு கொடுப்பதாகத்தான் அமைகிறது. இந்த உடலுக்கு அறிவு இருக்கிறது, அது தேவையில்லாத ஒன்று எங்கு இருந்தாலும் அதை வெளியேற்றிவிடும். இந்த உடலில் இருக்கக்கூடிய ஃபாரின் பார்ட்டிகிள் என்பதை வெளியேற்றுவதற்கான ஒரு பெரிய முயற்சி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், சாதாரணமாக ஆண் பெண் இணைப்பிலே விந்துநாதம் என்பது இணையும் போது அந்த விந்து என்பது பெண்ணினுடைய உடலுக்கு ஃபாரின் பார்ட்டிகிள், அந்த உடலுக்கு சம்பந்தமில்லாத ஒன்று இங்கு வந்து தேங்கி நிற்கிறது. அவ்வாறு அந்த கரு உண்டான பிறகு இது சம்பந்தமில்லாத இந்த ஒன்றை உடலை விட்டு வெளியேற்றுவதற்கான ஒரு முயற்சி தான் அங்கு அந்த ஒவ்வாமை என்ற வாந்தியாக வரக்கூடியதை பார்க்கிறோம் பிரெக்னன்ட் லேடிஸ். அப்ப இருந்தாலும் நாம் அந்த குழந்தை பேறு என்பதற்காக இது ஒரு ஒன்பது மாதம் இருபது நாட்கள் முடிந்த பிறகு அது வெளியேறிவிடும் என்ற ஒரு சமாதானத்தோடு அது அங்கு வளர்ந்து கொண்டிருக்கிறது. அப்பொழுது அந்த குழந்தை வெளியே வரும்போது, அது வெளியேறும் போது ஒரு உச்சகட்டமான வலி என்பதை உணர்கிறோம் அல்லவா? இதைத்தான் பிரசவ வலி என்று சொல்வார்கள். அப்ப அந்த வலி என்பது என்ன?
வலி என்பது என்ன? சாதாரணமாக வலி என்பதே அந்த உடல் தனக்கு சம்பந்தமில்லாத ஒன்றை வெளியேற்றுவது என்பதுதான் அங்கு வலி. அப்ப அதில் ஒரு உச்சகட்டமான வலி என்பது பிரசவ வலி. அங்கு அது வெளியேறியவுடன் அந்த உடல் தனது சுயநிலையில் அது இருந்து கொள்கிறது. அப்ப இந்த குழந்தை பிறப்பு என்பதே இவ்வளவு பெரிய ஒரு நிலையில் நடக்கும் பொழுது, இதை கூட இப்பொழுது என்ன சொல்லுகிறார்கள், அந்த வலி என்பதே இல்லாமல் அதையும் நாங்கள் எப்படி எடுத்து விட வேண்டும், அதையும் அறுவை சிகிச்சை செய்து எடுத்து விட வேண்டும், வலி என்பதே உணரக்கூடாது என்று மனிதன் விரும்புகிறார். வலி என்பதை உணர வேண்டாம் என்று சொன்னால் நீ கேட்குதல் எதையும் செய்ய வேண்டாம். ஆக இந்த இன்றைய சிந்தனையின் அடிப்படை தத்துவத்தை அருட்தந்தை vethathiri maharishi அவர்கள் காந்த தத்துவமாக வலி, நோய், மரணம் என்ற தத்துவத்தில் அழகாக விளக்கி இருக்கிறார்கள். இவை அனைத்தும் எதன் அடிப்படையில் செய்ய இங்கு நடந்து கொண்டிருக்கிறது என்று பார்த்தால், ஈர்ப்பு ஆற்றல், தள்ளும் ஆற்றல் என்ற இரண்டின் அடிப்படையில் தான் நடக்கிறது. இதற்கு உதவி செய்யக்கூடிய இயற்கையின் மூலிகைகள் அனைத்தும் அந்த மூலிகைகளிலும் அந்த ஈர்ப்பு ஆற்றல், தள்ளும் ஆற்றல் என்ற இரண்டு தன்மைகள் இருக்கிறது. அந்த இரண்டு தன்மைகளுக்கு ஏற்ப அதை பக்குவமான நேரத்தில் எடுத்து கொடுப்பதுதான் இயற்கை சார்ந்த மருத்துவமாக இருக்கிறது. அங்கு ஒன்று ஈர்ப்பு ஆற்றல் அல்லது தள்ளும் ஆற்றல். அந்த தள்ளும் ஆற்றல் என்பது கழிவுகளை வெளியே தள்ளும். ஈர்ப்பு ஆற்றல் என்பது கழிவுகள் வெளியே உள்ளே, அதாவது உடலுக்குள்ளாக வராமல் காத்து கொள்ளும். இந்த இரண்டு காந்த தத்துவம் தான் இந்த உடலின் தத்துவம். இதை புரிந்து கொண்ட பிறகு மருத்துவம் செய்தால் அவர்தான் உண்மை மருத்துவராக இருப்பார். நாம் சொல்லுவோம் அல்லவா, வேதாத்திரிய உண்மை சீடர்கள் என்று. அதே போல உண்மை மருத்துவர்கள் என்று சொன்னால் அவர்கள் காந்த தத்துவம் உணர்ந்தவர்களாக இருக்க வேண்டும். ஈர்ப்பு ஆற்றல், தள்ளும் ஆற்றல் என்பதை உணர்ந்து இந்த உடலின் அறிவு, இந்த உடலுக்கு அறிவு இருக்கிறது என்பதை உணர்ந்து கொண்டு, இந்த உயிர் ஆற்றலின் தன்மையை உணர்ந்து கொண்டு சிகிச்சை செய்வதுதான் முறையான சிகிச்சை. அது மட்டும்தான் உண்மையான மருத்துவம். அந்த அடிப்படையில் maharishi அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய இந்த காந்த தத்துவம் உலகமெங்கும் பரவ வேண்டும். உண்மை மருத்துவம் இந்த சமுதாயத்தில் விரிந்து பரவ வேண்டும் என்று வாழ்த்தி நிறைவு செய்து கொள்வோம். வாழ்க வளமுடன்.